இந்துக்களையும் முட்டாளாக்கி இஸ்லாமியர்களையும் முட்டாளாக்கி வெறுப்பை விதைக்கக்கூடிய ஒரு அரசுக்கு எதிராக இந்த மண்ணிலே இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ ஒற்றுமையை பறைசாற்றி தான் வாழும் கடைசி நொடி வரைக்கும் தான் ஏற்ற கொள்கையின் மீது எல்லளவும் காம்ப்ரமைஸ் செய்யாத ஒரு தலைவன் தான் திப்பு சுல்தான் என்கின்ற மாபெரும் தலைவன். அவனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா உண்மையிலேயே 1526 ஒரு கோயிலை இடித்துத்தான் மசூதியை கட்டினார் ஒரு வாதத்துக்கு உண்மையே வச்சுக்கிட்டா கூட அப்படி ஒண்ணும் கிடையாது, வரலாற்று குறிப்பு இல்ல. அப்படி ஒரு உண்மையிலேயே அப்படி ஒரு கோயிலை இடித்துத்தான் மசூதியை கட்டினார்கள் என்கின்ற வரலாற்று குறிப்பு இருந்தாலும் இன்னைக்கு சுட்டு தள்ளப்பட்ட அந்த 4 பேருக்கு இந்த வரலாறு என்ன தெரியும்? நாங்கள் தொழுது கொண்டிருக்கக்கூடிய பள்ளிவாசலை ஏன் இடிக்கிறீர்கள்? ஏன் அதுல வந்து சர்வே பண்ணணும்? எதற்கு அதற்குள்ள ஒரு court order, ex parte court order, Masjid committee அதுல பார்ட்டியா சேர்த்து அதுல அவங்க ரெப்ரசென்ட் பண்றதுக்கான வாய்ப்பே தராமல் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் 1991 படி நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு மத ஆலயத்தை மாற்ற முடியாது என்று இருந்த போதும் உச்ச நீதிமன்றத்தில் அதை சர்வே பண்ணா என்ன தப்புன்னு கடந்த காலத்துல சந்திரசூட் கேள்வி கேட்டு இன்னைக்கு அதுக்குள்ள பூந்து சர்வே பண்ணுங்க, மசூதி கீழே என்ன இருக்குது, அந்த மசூதியுடைய கீழே அதனுடைய நிலத்துக்கு கீழே என்ன இருக்குது, அதுல கோயிலுடைய நிலம் இருக்க வாய்ப்பு இருக்கா என்றெல்லாம் ஆய்வு செய்து என்னத்தை கிழிக்கப் போகிறீர்கள்? நாளைக்கு இதே நிலை தமிழ்நாட்டிலோ ஒசூரிலே வந்தால் நீங்கள் செருப்பை கழட்டி இந்த அயோக்கியர்களை அடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திப்பு சுல்தான் என்கின்ற சமூக நீதி போராளியுடைய வரலாற்றை உங்களுக்கு சொல்கிறோம். நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இந்தியா இருக்குல்ல, தமிழ்நாட்டில நமக்கு அந்த அளவுக்கான எஃபெக்ட் தெரியல. ஆனால் இது மாதிரி ஒரு மேடை அமைத்து நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியை பேச வைத்தால் அவர் என்ன பேசுவார்னா, உங்ககிட்ட 2 எருவு மாடு இருந்துச்சுன்னா ஒரு மாடை பிடிங்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்கன்னு பேசுவார். பேசிக்கிட்டு இருக்கார். கடந்த பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால கட்சி கூட்டத்துல இது மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டு பொதுக்கூட்டம் பேசுவாங்க இல்லையா, அதுல பேசுறார். உச்ச நச்சமே இல்லாம பேசுறார். டக்குன்னு சொல்றாரு, ராமர் கோயிலை இடிச்சு பாபர் பூட்டை போட்டுருவாங்க அப்படிங்கிறார் ஒரு பிரதமர். இன்னும் ஒரு படி மேல போய் இஸ்லாமியர்கள் எல்லாம் நிறைய பிள்ளைய பெத்துக்கிறவங்க, ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு யார் பேசுறா? அப்படின்னு யார் பேசுறா? கேட்கலையா? யார் பேசுறா? இந்த நாட்டின் பிரதமர் பேசுகிறார். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன சொல்றாரு, உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் புடுங்கி, இந்துக்களே உங்க சொத்துக்களை எல்லாம் புடுங்கி முஸ்லிம்கள்ட்ட கொடுத்துருவாங்க. இந்த நாடு யாரை நம்பி இருக்கிறதோ அந்த பிரதமரே இவ்வளவு மோசமாக பேசும் பொழுது ஒரு பிரதமர் என்பவர் ஒரு நாட்டிலே ஒரு பிரதமர் என்பவர் ஒரு குடும்பத்திலே தாய் தந்தை போல எல்லாத்தையும் அன்பா அரவணைப்பா ஒருங்கிணைச்சு கூட்டு போக வேண்டிய கடமையில் இருக்கும் ஒரு தேசத்தின் பிரதமரே பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய நபராக இருக்கும் போது, எங்கேயாவது இந்து முஸ்லீம் அடிச்சுட்டு செத்தா நல்லா இருக்கும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கும் போது, சமீபத்திலே நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு PW யூனிவர்சிட்டியினுடைய ஆய்வறிக்கை வந்தது. அதுல உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்தியாவிலேயே அதிகப்படியா மக்கள் வந்து கோயிலுக்கு போற மாநிலம் எதுன்னு தெரியுமா? கொஞ்சம் இப்படி தள்ளி வாங்களேன், நீங்களே உங்களை மறைச்சிட்டீங்களே, கொஞ்சம் இப்படி தள்ளி வாங்க. நம்ம அந்த லாஸ்ட்ல ரொம்ப பிஸியா இருக்கீங்க பாருங்க. அம்மா நான் சொல்லிட்டேன், அது பாருங்க, நீங்களா கரெக்டா கவனிச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி சேர் போட்டு அந்த பக்கம் திரும்பி இருக்கு பாருங்க. நீங்களாம் ஜாலியா அந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் கவனிச்சிட்டு இருக்கிறீங்க. அவங்க கவனிக்கிறனால நான் முடிக்க மாட்டேன். இந்தியால அதிகம் கோயிலுக்கு போற மாநிலம் எது? நம்ம நிறைய மாநிலம் இருக்குல்ல, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அப்படி அந்த பக்கம் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா வரைக்கும் இந்தியாவிலேயே அதிகம் மக்கள் கோயிலுக்கு போகக்கூடிய மாநிலம் எந்த மாநிலம்? அப்படியா? பயங்கர பிரில்லியண்டா இருக்குமா நீ சீரியஸாவே. இந்தியாவிலேயே அவன் அங்கங்க அடிச்சுக்கிறான், நாங்க அப்படி கோயிலுக்கு இது பண்றோம், கோயிலுக்கு இது பண்றோம். உண்மையிலேயே அதிகப்படியாக 63% இந்துக்கள் ரெகுலர்லி டெம்பிள் கோயிங் யாருன்னா தமிழ்நாட்டினுடைய இந்துக்கள். அப்ப the New Indian Express சொல்றான், New Indian Express சொல்றான் 63% of Hindus in Tamil Nadu are regularly temple going, but still they are okay with their Muslim neighbors who are regularly beef eaters. 63% இந்துக்கள் தொடர்ந்து கோயிலுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் தினந்தோறும் மாட்டுக்கறியை உண்ணக்கூடிய முஸ்லிம்களோடு இணங்கியே வாழக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு இந்துக்கள் என்று சொன்னார். அத நாளைக்கு இதே பிரதமர் இங்க வந்து எதையாவது எசக புசகா பேசிடக்கூடாது. அப்படி பேசிட்டா நாங்க எப்படிப்பட்ட பாரம்பரியத்திலிருந்து வர்றோம், எங்க தமிழ்நாடு எப்படிப்பட்டது தெரியுமா? இதோ இங்க இருந்து ஒரு 35 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய கர்நாடகாவிலே ஆண்டு கொண்டிருந்த, தமிழகத்தின் சில பகுதியை சேர்த்து ஆண்டு கொண்டிருந்த திப்பு சுல்தான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க சில பேருக்கு வாய்ப்பு இருக்கு, சில பேருக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த திப்பு சுல்தான் யார் என்று வரலாற்று பூர்வமா தெரிஞ்சுக்கணும். அது ஏன் அப்படின்னா, நல்லா இருக்கிற இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே பிரச்சனை மூட்டக்கூடிய யூபியுடைய சிஎம் பேசுறார், உத்தரப்பிரதேசத்துடைய சிஎம் பேசுறார், பட்டேங்கே தோ கட்டேங்கே அப்படிங்கிறார். இந்துக்களே நாம பிரிஞ்சிட்டா. நான் என்ன கேக்குறேன், இந்துக்களுக்காக ஆட்சி நடத்துற நீங்க பயங்களை கண்டா உங்களுக்கு பிடிக்காது, சரி பரவாயில்ல. இந்துக்களுக்காக ஆட்சி நடத்துற நீங்க இந்துக்களுக்காவது ஒரு பெட்ரோல லிட்டர் 70 ரூபாய் கொடுக்கலாம்ல.
உங்க ஆட்சி இந்துக்களுக்கு தானே. நீங்க இந்துக்களுக்கு 70 ரூபா கொடுத்தீங்கன்னா நாங்க அப்படியே பக்கத்துல நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் நாங்க ஒரு 80 ரூபா கொடுத்து வாங்கிக்குவோமே, எங்களுக்கு ஒரு 20 ரூபா மிச்சம் செய்யுங்க. இந்துக்களையும் முட்டாளாக்கி இஸ்லாமியர்களையும் முட்டாளாக்கி வெறுப்பை விதைக்கக்கூடிய ஒரு அரசுக்கு எதிராக இந்த மண்ணிலே இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ ஒற்றுமையை பறைசாற்றி தான் வாழும் கடைசி நொடி வரைக்கும் தான் ஏற்ற கொள்கையின் மீது எல்லளவும் காம்ப்ரமைஸ் செய்யாத ஒரு தலைவன் தான் திப்பு சுல்தான் என்கின்ற மாபெரும் தலைவன். அவனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அவனை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு அரசன் இருந்தா அவன் எப்படி இருந்தா அப்படின்னா, ஆங்கிலேயர் சொல்வதை அவன் ஏற்றுக்கொண்டு சென்றிருக்கலாம். ஆங்கிலேயர் சொல்றத அவன் ஏத்துக்கிட்டு போயிருக்கலாம். இன்றைக்கும் ஆங்கிலேயர்கள் தங்களுடைய குறிப்புகளிலே திப்பு சுல்தானை பற்றி எழுதி வைத்திருக்கிறார்கள். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மத்தவங்க எல்லாம் ஆங்கிலேயர்களுடைய அழுத்தத்துக்கு பயந்து தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்வார்கள். The most active, powerful, ambitious prince of Hindustan. ஆங்கிலேயருடைய குறிப்புல திப்பு சுல்தானை பற்றி ஆங்கிலேயர்களுடைய குறிப்பில் இடம்பெற்றிருக்கிறது. கேம்பெல் டிக்டேட்டர்ஸுக்கு, கோர்ட் ஆஃப் டிக்டேட்டர்ஸுக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி 1788 எழுதுறான், the most active, powerful, ambitious prince of Hindustan. இந்த இந்திய தேசத்திலேயே சக்தி வாய்ந்த, சுறுசுறுப்பு மிக்க, மிகச்சிறந்த தெளிவான உணர்வு கொண்ட ஒரே தலைவனாக திப்பு சுல்தானை நாங்கள் பார்க்கிறோம் என்று ஆங்கிலேயர்கள் திப்பு சுல்தானை பற்றி எழுதினான். அது ஏன் நான் இன்னைக்கு ஏன் உங்களுக்கு திப்பு சுல்தானை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னா, நீங்க கூட சொல்லலாம், சரிப்பா நல்ல மனுஷன் இருந்தான் செத்துட்டான் விடு, அது ஏன் இப்படி மைக்க பிடிச்சிட்டு கத்து கத்துன்னு கத்துற வருதுல கேள்வி. பாத்தீங்களா? ஆமான்னு சொல்றீங்க, ஆமாவா? அது ஏன்னா அதே திப்பு சுல்தானை தவறானவனாக காட்டுவதற்கு. இப்ப நம்ம ஏன் இந்த நலத்திட்ட உதவிகள் செய்து இப்படி ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி இது மக்கள் மத்தியிலே போய் சேர வேண்டும். இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் அண்ணன் தம்பிகளாக இருந்தவர்கள் கிறிஸ்தவர்களை கட்டாயமாக மதமாற்றம் செய்தார் திப்பு சுல்தான் என்று இதே நம்ம மோடி வகைராக்கள் ஆட்கள்லாம் பேசுறாங்க. கிறிஸ்தவர்களை கட்டாயமாக மதமாற்றம் செய்தார், இது உண்மையா அப்படின்னா, ஹைதர் அலி, அவங்க அப்பா ஹைதர் அலி, திப்பு சுல்தானுடைய அப்பா ஹைதர் அலி காலத்திலே இந்த கூர்கு மலபார், கேரளா சைட்ல இருக்கக்கூடிய கூர்கு மலபார், இவற்றை இந்த பக்கம் கர்நாடகா, அந்த பக்கம் இருக்கக்கூடிய மலபார், இதை எல்லாத்தையும் தன்னுடைய ஆட்சியின் கீழாக போரிட்டு கொண்டு வந்தார் ஹைதர் அலி. அப்படி கொண்டு வந்த பிறகு அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் சில பேர் பக்கத்துல இருக்கக்கூடிய கோவாவுக்கு விசுவாசமா இருந்தாங்க. ஏன்னா அது பிரான்சுக்கும் போர்ச்சுகீசுக்கும் சம்பந்தப்பட்ட இடம். அப்ப அவர் சொல்லி பார்த்தார், கேட்கல. சொல்லி பார்த்தார், கேட்கல. அப்ப என்ன பண்ணாருன்னா, ஒரு 4000 பேரை சிறைபிடித்தார். சிறைபிடிச்சு ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு கொண்டு வந்து ஜெயில வச்சார். ஏன்னா நீங்க நாடா பார்க்கும்போது எனக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க அப்படி. அப்படி சிறை வைத்த திப்பு சுல்தான், அப்படி சிறை வைத்த திப்பு சுல்தான் கோவாவிற்கு கடிதம் எழுதி கேட்டார், என் ஜெயில இருக்கிறவங்க எல்லாம் கிறிஸ்தவர்கள், அவங்களுக்கு எப்படி என்னமா பண்ணுவாங்க கிறிஸ்தவர்கள், என்ன பண்ணுவாங்க? அது ஜெபம் பண்ணுவாங்க இல்லையா? அவர்களுக்கு எப்படி ஜெபம் பண்ணணும்னு எனக்கு தெரியாது, உங்களிடத்துல அந்த பாதிரிமார்கள் இருந்தால் எனக்கு அனுப்பி தாருங்கள் என்று கோவாவிற்கு எழுதிய ஒரு மத நல்லிணக்கவாதி தான் திப்பு சுல்தான் என்பதை இந்த நேரத்திலே பதிய வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். அவன் இத்தனைக்கு சிறை கைதிதான், சிறையில் இருந்தவன் தான். ஆனாலும் அவனுடைய மத உரிமைகளின் மீது கை வைக்க கூடாது என்று நினைத்தான் திப்பு சுல்தான். ஆங்கிலேயர்களுக்கு அடிபணிந்தவன் திப்பு சுல்தான் என்று சொன்னார்கள். வரலாற்றிலே நீங்க கொஞ்சம் பேருக்கு விவரம் தெரிஞ்சா தெரியும், தூர்தர்ஷன்ல எல்லாம் திப்பு சுல்தானை பத்தி ஒரு நாடகமே வந்துச்சு. அது எத்தனை பேர் பார்த்திருப்பாங்கன்னு தெரியாது. தூர்தர்ஷன்லயே வந்துச்சு, The Sword of Tipu Sultan அப்படின்னு ஒரு நாடகத்தை போட்டாங்க. அதை புடிச்சு அந்த செட்டை கொளுத்தி பெரிய அளவுல பிரச்சனை பண்ணிட்டான் பிஜேபி காரன். இன்னைக்கு அதே மோடியுடைய ஆட்கள். அப்ப அந்த திரைப்படம் தொடர்ந்து நடக்க வேண்டுமா வேண்டாமா? ஏன்னா இன்னைக்கு இதை நான் ஏன் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்னா, இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னால, 3-4 நாளைக்கு முன்னால உங்களுக்கு தெரியணும், ஒரு 4 நாளைக்கு முன்னால உத்தரப்பிரதேசத்துல திரைக்கு முஸ்லிம்கள் அதிகமா இருக்கக்கூடிய சாம்பல் என்கின்ற ஊரிலே ஒரு பள்ளிவாசல், ஷாஹி ஈத்கா பள்ளிவாசல் அப்படின்னு ஒரு பள்ளிவாசல். நல்லா கேளுங்க, 526 1526ல, எத்தனை வருஷத்துக்கு முன்னால? 1526ல அங்க ஒரு கோயில் இருந்துச்சா. அந்த கோயிலை இடிச்சு பாபர் தான் கட்டினாராங்க அந்த பள்ளிவாசலை. அதனால அதுக்கு கீழே கோயில் இருக்கா நாங்க சர்வே பண்ணணும். இது எப்படி இருக்குன்னா, நம்ம இந்தியாவை சுதந்திரம் பெறதுக்கு முன்னால யார் ஆண்டா? யார் ஆண்டா? பிரிட்டிஷ் ஆண்டாங்க. இந்தியாவை சுதந்திரம் வர்றதுக்கு முன்னால பிரிட்டிஷ் ஆண்டு நம்மள ரொம்ப கொடுமைப்படுத்திட்டான். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எவனாவது ஒரு ஆங்கிலேயன் இங்கிலாந்துல இருந்து இந்தியாவுக்கு டூர் வந்தான்னா அவனை பிடிச்ச அப்படியே ஜெயில வச்சிருந்தா எப்படி இருக்கும் ஒரு வாதத்திற்கு? ஆனா உண்மையிலேயே 1526 ஒரு கோயிலை இடித்துத்தான் மசூதியை கட்டினார் ஒரு வாதத்துக்கு உண்மையே வச்சுக்கிட்டா கூட, அப்படி ஒண்ணும் கிடையாது, வரலாற்று குறிப்பு இல்ல. அப்படி ஒரு உண்மையிலேயே அப்படி ஒரு கோயிலை இடித்துத்தான் மசூதியை கட்டினார்கள் என்கின்ற வரலாற்று குறிப்பு இருந்தாலும், இன்னைக்கு சுட்டுத் தள்ளப்பட்ட அந்த 4 பேருக்கு இந்த வரலாறு என்ன தெரியும்? நாங்கள் தொழுது கொண்டிருக்கக்கூடிய பள்ளிவாசலை ஏன் இடிக்கிறீர்கள்? ஏன் அதுல வந்து சர்வே பண்ணணும்? எதற்கு அதற்குள்ள ஒரு court order, ex parte court order, Masjid committee அதுல பார்ட்டியா சேர்த்து அதுல அவங்க ரெப்ரசென்ட் பண்றதுக்கான வாய்ப்பே தராமல் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் 1991 படி நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு மத ஆலயத்தை மாற்ற முடியாது என்று இருந்த போதும் உச்ச நீதிமன்றத்தில் அதை சர்வே பண்ணா என்ன தப்புன்னு கடந்த காலத்தில் சந்திரசூட் கேள்வி கேட்டு இன்னைக்கு அதுக்குள்ள பூந்து சர்வே பண்ணுங்க, மசூதி கீழே என்ன இருக்குது, அந்த மசூதியுடைய கீழே அதனுடைய நிலத்துக்கு கீழே என்ன இருக்குது, அதுல கோயிலுடைய நிலம் இருக்க வாய்ப்பு இருக்கா என்றெல்லாம் ஆய்வு செய்து என்னத்தை கிழிக்கப் போகிறீர்கள்? நாளைக்கு இதே நிலை தமிழ்நாட்டிலோ ஒசூரிலே வந்தால் நீங்கள் செருப்பை கழட்டி இந்த அயோக்கியர்களை அடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திப்பு சுல்தான் என்கின்ற சமூக நீதி போராளியுடைய வரலாற்றை உங்களுக்கு சொல்கிறோம். நாளைக்கு ஒருத்தர் இப்படி சொன்னான்னா அட இருந்துட்டு போடா போச்சா போடா அப்படின்னு சொல்லணும். என்னைக்கோ இருந்ததற்கு ஒரு வாதத்திற்கு அப்படி இல்ல, அவங்களால நிரூபிக்க முடியல. ஆனால் ஏற்கனவே யான்வாபி மஸ்ஜித் அப்படின்னு ஒரு பள்ளிவாசல் ரெண்டா பிரிச்சுட்டான் யூபியில. அப்ப இவருடைய நோக்கம் என்ன? இஸ்லாமியர்களுக்கு எதிராக, இஸ்லாமிய அடையாளங்களுக்கு எதிராக திப்பு சுல்தான் அப்படின்னு திப்பு சுல்தானுடைய பிறந்த நாள அரசு விழாவாக கர்நாடகா கொண்டாடியது. அதை எதிர்த்து பிரச்சனை பண்றோம். தமிழ்நாட்டுல ஒரு சில அமைப்புகள் கொண்டாடினா அதை எதிர்த்து பிரச்சனை பண்றான். ஏன்னா நீங்கள் அந்த திப்பு சுல்தானை தெரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய ஸ்ரீரங்கப்பட்டின கோட்டையிலும் சரி, ஆதி சங்கராச்சாரியரை பார்த்த போதெல்லாம் தன்னுடைய குரு என்று அழைப்பார் திப்பு சுல்தான். இந்து மதத்தின் மீதும் இந்து மதத்தினுடைய ஆலயங்களுக்கும் தன்னுடைய கைகளால் அள்ளி அள்ளி கொடுத்த வரலாறு இன்றைக்கும் அந்த கோயிலினுடைய கருவறைக்குள் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் எவ்வளவு நிதி கொடுத்தார்கள் என்கின்ற பட்டியலிலே திப்பு சுல்தானின் பெயர் வரலாற்று பூர்வமாக இடம்பெற்றிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப ஒரு நாடகம் எழுதுனா, ஒரு நாடகம் எடுத்து சஞ்சய் கான் அப்படிங்கிறவன் அந்த படத்தை நடிச்சான். திப்பு சுல்தானை பத்தி மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எவ்வளவு பெரிய முக்கியமான சப்ஜெக்ட நாங்கள் உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு புரியணும். அது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான். டைம் என்ன? பரவாயில்ல, ஏழைகள் தான் ஆகுது, இன்னும் 2 மணி நேரம் பேசலாமே. ஆனா ஒண்ணு, நானுமே ஒரு அரை மணி நேரம் பேசுங்க அப்படின்னு என்ன சொன்னாங்கன்னா நான் எவ்வளவு பெரிய சத்தம் பாருங்க அப்படின்னு. என்ன ஒரு அரை மணி நேரம் பேச சொன்னா என் தம்பிகளுக்கு என் கூட இருக்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு 28 நிமிஷம் தான் நான் பேசுவேன். ஆனா முத முறையா நீ சட்டு புட்டுன்னு பேசியிருப்பா, நாங்களும் கிளம்புறோம், என்ன பண்றது, வீட்டுக்காரர் கேட்பாரு, டைம் ஆச்சு அப்படிதானே. சரி, எங்க விட்டு சொல்லுங்க பாப்போம், சீக்கிரம் முடிச்சிடுறேன். எங்க விட்டு இருங்க பக்கத்து எங்க விட்டு சொல்லுங்க பாப்போம், முடிச்சு விட்டுறேன் இதோட. அது எப்படி இருக்குன்னா அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருக்கீங்க, சொல்றான் ஏதோ அப்படின்னு கவனிச்சுட்டு. ஆனா உங்களுக்கு என்னன்னா, இப்ப போய் நின்னா பஸ் கிடைக்குமா, டக்குன்னு ஏறுவோமா, டிக்கெட் எடுத்துருவோமா, வீட்டுக்கு போயிருவோமா, இதே யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா இருந்தாலும் அந்த மிச்சமுள்ள அந்த 5 நிமிஷத்துல நான் சொல்றது, நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்கள் அரசியலுக்கு, உங்களுடைய பொருளாதார நிலைக்கு இந்த அரசு எப்படி காரணமானது, திப்பு சுல்தான் மாதிரி ஒரு நல்லாட்சியாளர் கிருஷ்ணராஜ சாகர்ல 1991 அடிக்கல் நட போறான். இந்த இடத்துல கல் நட்டு இங்க டேம் கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு 1790களில் இறந்த திப்பு சுல்தான் 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அங்கு அடிக்கல் நட்டு வைத்திருந்தான் என்பது வரலாறு. அங்க போகும்போது தெரிஞ்சுக்கிட்டான் KRS டேம்ல. அப்ப அவன் எவ்வளவு பெரிய அறிவாளியா, அந்த மாதிரி ஒரு அறிவாளி நம்ம மிஸ் பண்ணிட்டோம் வரலாற்றுல. அதை உங்களுக்கு சொல்றோம். அப்ப இந்த ஸ்வாட் ஆஃப் திப்பு சுல்தான் நாடகம் எடுத்து அந்த நாடகத்தை தொடர்ந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த செட்டையே கொளுத்தினார்கள் பிஜேபி காரர்கள். பிஜேபி காரங்க அந்த செட்டை கொளுத்துனா அந்த சஞ்சய் கானுக்கு முகமெல்லாம் காயம். உனக்கு என்ன கடுப்பு, என்ன கடுப்பு, நீ ஏன் பயப்படுற? ஒரு வரலாற்றாசிரியருடைய வரலாற்றை எழுதினா, ஒரு வரலாற்று நாயகனுடைய வரலாற்றை பேசினால் உனக்கு என்ன பயம்? அப்ப அந்த செட்டை கொளுத்துறான், அவருக்கு மூஞ்செல்லாம் காயம் சஞ்சய் கானுக்கு. உடனே கவர்மெண்ட், அப்ப பிஜேபி கவர்மெண்ட், இரு இரு, இத வந்து KR Malkani அப்படிங்கிற எங்களுடைய RSS காரர் இருக்கார். எங்க RSS காரரு KR Malkani Bharatiya ஜனதாவை தோற்றுவித்தவர்களில் முதன்மையானவர், முக்கியமான தலைவர், RSS மிக மூத்த தலைவர். அவரை கூப்பிட்டு அவர் வந்து தணிக்கை பண்ணி சொல்லுவார் இந்த நாடகம் கரெக்டான், அப்ப நீங்க வெளியிடுங்க. அந்த KR Malkani படிக்க ஆரம்பிச்சார் திப்பு சுல்தானை. திப்பு சுல்தானை பத்தி யார் படிக்கிறா? அந்த எதிரி படிக்கிறான். இந்த நாடகம் வந்துடக்கூடாது, இந்த படம் வந்துடக்கூடாது, நீங்க எதனா பண்ணி இந்த ஆட்டத்தை கலைச்சு விடுங்க அப்படிங்கிறான். அந்த KR Malkani அதை படிச்சு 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 சொல்றாரு. திடீர்னு ஒரு நாள் எழுதுறார், நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறார். என்ன புத்தகம்? நேஷன் ஃபர்ஸ்ட், தேசமே முதன்மை அப்படின்னு RSS ஊறிய பாஜகவின் முதன்மை துணைத் தலைவர்களில், தோற்றுவிக்கும் போது துணைத் தலைவர்களில் ஒருவராக இருந்த KR Malkani nation first என்ற புத்தகம் எழுதுகிறார். இந்த இந்தியாவை செதுக்கிய சிற்பிகளில் ஒருவன் திப்பு சுல்தான் என்று தன்னுடைய புத்தகத்திலே எழுதினான். யாரு? அவன் வரலாறு வரக்கூடாது, அவன் தப்பானவன், அவன் மதவெறிய, அவன் இந்துக்களுக்கு எதிரானவன், அவன் கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவன், அவன் முஸ்லீம் வெறிய, அவன் நல்லவன் கிடையாது, இந்த தேசத்துக்கு எதிரி, அவன் ஆங்கிலேயர்களுக்கு அடிபணிஞ்சா, இப்படி எல்லாம் எதையாவது சொல்லி இந்த நாடகத்தை நிறுத்து அப்படின்னு சொல்லி KR Malkani தங்களுடைய படை வீரர்களிலேயே பெரிய படை வீரர் அனுப்பி வச்சாங்க. ஆனா அவரு மூத்த அரசியல்வாதி, மூத்த பத்திரிகையாளர், எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தியால் சிறை வைக்கப்பட்டவர். அவரு வேற வழி இல்லாம எழுதுறாரு, நீங்கள் நினைப்பது போல். அவர் எழுதுறார், நீங்கள் நினைப்பது போல் ஆங்கிலேயர்களுக்கு அடிபணிந்தவனாக திப்பு சுல்தான் இருந்திருந்தால் மானியம் பெறும் எத்தனையோ இளவரசர்களில் ஒருவராக திப்பு சுல்தானும் இடம்பெற்றிருக்கலாம். மாறாக நீங்கள் நினைப்பது போல் ஆங்கிலேயர்களுக்கு அடிபணிந்திருந்தால் அவர்களிடத்திலே மானியம் பெறும் பல இளவரசர்கள் ஒருவராக திப்பு சுல்தான் இருந்திருக்கலாம். மாறாக இன்றைக்கு அவருடைய கொள்ளு பேரர்கள் எல்லாம் வெஸ்ட் பெங்கால் மற்றும் கர்நாடகா வீதிகளிலே இன்றைக்கு கை ரிக்ஷாக்களை இழுத்துக் கொண்டிருக்க வேண்டிய நிலைமை அவர்களுக்கு வந்திருக்காது. தன்னுடைய சந்ததி அவமானப்பட்டாலும் பரவாயில்லை, தன்னுடைய சந்ததி ஆட்சி இழந்தாலும் பரவாயில்லை, தான் இந்த நடு ரோட்டிலே வெட்டப்பட்டு கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை, களத்திலே இறந்தாலும் பரவாயில்லை என்று ஆங்கிலேயர்களை எதிர்த்து, ஆதிக்க வர்க்கத்தை, ஆதிக்க சக்திகளை எதிர்த்து களத்திலே இறந்த ஒற்றை இந்திய நாட்டை ஆண்ட மாவீரன் திப்பு சுல்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா என் திப்பு சுல்தானுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு, அதை சொல்லி முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேல உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. இந்த இந்தியாவை ஆண்ட மன்னர்களிலேயே இந்த ஒரு செய்தியை மட்டும் கொண்டு போங்க. இந்த இந்தியாவை ஆண்ட மன்னர்களிலேயே ஆங்கிலேயரை எதிர்த்து களத்திலே ஒருவன் இறந்தது கிடையாது. களத்துல வாளேந்தி போராடி ஆங்கிலேயரை எதிர்த்து அரசர்கள் ஒருத்தன், இந்தியாவை ஆண்ட மன்னர்களில் ஒருவன், வரலாற்றில் இந்தியாவை ஆண்ட மன்னர்களில் ஒருவன் ஆங்கிலேயர்களை எதிர்த்து களத்திலே இறந்தான் என்று சொன்னால் அது மாவீரன் திப்பு சுல்தான் தான். அப்படிப்பட்ட மாவீரனுடைய வரலாற்று குறிப்புகளை உங்களுக்கு சொல்கிறோம். இரண்டு செய்திகள், ஒன்று இந்த நலத்திட்ட உதவிகள் என்றால், இன்னொன்று ஒரு வரலாற்று நாயகனுடைய வரலாற்றை உங்களுக்கும் உங்களுடைய அடுத்த சந்ததிக்கும் எடுத்துச் செல்லுங்கள் என்று கூறி வீரத்தியாகி திப்பு சுல்தான் பேரவை நடத்தியிருக்கக்கூடிய இந்த 275ஆம் ஆண்டு ஒசூர் மாநகர நிகழ்வில் என்னை அழைத்தமைக்கு வீரத்தியாகி திப்பு சுல்தானின் இந்த ஒசூர் பகுதி நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.